வணக்கம் மக்களே, நாம இந்த ஆரோக்கியமான பதிவில் கருவேப்பிலையில் நிறைந்திருக்கக்கூடிய மருத்துவ நன்மைகளை பற்றி நம்ம விளக்கமாக பார்க்க போகிறோம். கருவேப்பிலை ஆரோக்கியமான மருத்துவ குணங்கள் இருந்திருக்கக்கூடிய கீரை வகையாகும். ஆனால் இது நம்மளுடைய உணவுகளை நம்ம பயன்படுத்துகிறோமா அப்படின்னு கேட்டிங்கன்னா அந்த அளவுக்கு கிடையாது. வெறும் சமையலில் வாசத்துக்காக மட்டுமே இதை பயன்படுத்திட்டு சாப்பிட போகிறதுக்கு முன்னாடி இதை நம்ம தூக்கி எறிஞ்சிருவோம். இந்த மாதிரி நம்ம கருவேப்பிலையை தூக்கி எறியக்கூடாதுங்க மக்களே. கருவேப்பிலையில் நிறைய உயிர் சத்தும் சுண்ணாம்பு சத்தும் இருக்கிறதால சாப்பாட்டில் மீதக்கூடிய கருவேப்பிலையை நம்ம தூக்கி எறியாமல் அதை நம்ம சாப்பாட்டோட சேர்த்து மென்று விழுங்கி சாப்பிட்றது நல்லது. ஏன்னா இந்த கருவேப்பிலை பல வியாதிகளுக்கும் நமக்கு மருந்தாக பயன்படுகிறது. பல நோய்களை தீர்க்கக்கூடிய சக்திகள் கொண்டிருக்கு. கருவேப்பிலை உடலுக்கு பலம் உண்டாக்கக்கூடியது, பசியை தூண்டக்கூடிய சக்தி வாய்ந்தது. உச்சம் தலை முதல் உள்ளங்கால் வரைக்கும் நிறைய மருத்துவ நன்மைகளை கொடுக்கும். அந்த நன்மைகளை பற்றி விளக்கமாக பார்க்கலாம். அதுக்கு காரணமாக இருக்கக்கூடிய ஊட்டச்சத்துக்களை பற்றியும் விளக்கமாக பார்க்கலாம். அதை பற்றி பார்க்கறதுக்கு முன்னாடி இந்த வீடியோவுக்கு மட்டும் ஒரு லைக் கொடுத்துட்டு இந்த தகவலை உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணிடுங்க. ஏன்னா இது அவங்களுக்கும் பயனுள்ளதாக இருக்கக்கூடிய ஒரு ஆரோக்கியமான பதிவு தான். இது போன்ற அப்டேட்களை நீங்கள் தொடர்ந்து பார்க்கறதுக்கு நம்மளுடைய Health News Tamil சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி ஆல் அப்படின்ற ஆப்ஷனையும் செட் பண்ணி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா நான் போடக்கூடிய எல்லா அப்டேட்ஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் அடிக்கடி வந்து சேரும். சரி வாங்க மக்களே, இப்போ வீடியோக்குள்ளே போயிடலாம். செரிமான சக்தி ஆரோக்கியமாக இருக்கிறதுக்கு நம்ம கருவேப்பிலை எடுத்துக்கலாம். பலருக்கும் தாங்கள் சாப்பிடக்கூடிய உணவுகளை சரியாக செரிமானம் செய்ய முடியாத நிலை இருக்கு. இப்படிப்பட்டவங்களாம் கருவேப்பிலை சேர்க்கப்பட்டிருக்கக்கூடிய உணவுப் பொருட்களை அதிகமாக சாப்பிடும்போது வயிறு, குடல் போன்றவை நல்லா சுத்தமாக ஆரம்பிக்கும். செரிமானமின்மை, குடல் சம்பந்தமான பல்வேறு நோய்கள் வந்து நீங்க பெறுவாங்க. ஏன்னா செரிமானம் சக்தி செரிமான மண்டலம் நமக்கு ஆரோக்கியமாக இல்லை அப்படின்னா நார் சத்து நம்ம குறைவாக இருக்கக்கூடிய உணவுகளை எடுத்துட்டு இருக்கோம், நீர் சத்து குறைவாக இருக்கக்கூடிய உணவுகளை எடுத்துட்டு இருக்கோம்னு அர்த்தம். மாவுச்சத்து அதிகமாக இருக்கக்கூடிய நான்வெஜ் ஃபுட்ஸ் வந்து அதிகமாக சாப்பிட்டுட்டு இருக்கோம்னு அர்த்தம். ஸோ அந்த மாதிரிலாம் இல்லாமல் போதுமான அளவுக்கு நீர் குடிங்க. ஒரு நாளைக்கு 3 லிட்டருக்கும் குறைவாக நீர் குடிக்கக்கூடாது. 3 லிட்டருக்கு மேலே உங்களுடைய உடலுக்கு தேவையான அளவுக்கு நீங்கள் நீர் குடிச்சிக்கலாம். அதாவது தாகம் எடுக்கக்கூடிய போது தண்ணீர் குடிக்கணும். தாகம் நின்றுச்சுன்னா தண்ணீர் குடிக்கிறதை நிறுத்திடணும். இதுதான் சரியான அளவு. குறிப்பிட்ட அளவு என்பது ஒவ்வொரு மனிதனுக்குமே வேறுபடும். ஸோ அது ஒரு பக்கம் இருந்தாலும் நீங்கள் வந்து நார் சத்து நிறைந்திருக்கக்கூடிய உணவுகள் எடுத்துக்கொள்ளும் போது செரிமானம் சார்ந்த பிரச்சனைகளை சரி பண்ணிக்கலாம். அதனால் கருவேப்பிலை எடுத்துக்கோங்க. கருவேப்பிலை இருக்கக்கூடிய நார் சத்து சீரற்ற குடல் இயக்கம், கடுமையான மலச்சிக்கல், வயிற்று வலி, வயிற்று பிரச்சனை, வயிற்று பொறுமல், வாயு பிரச்சனை, வயிற்றுப்போக்கு உள்ளிட்ட பலவிதமான செரிமானம் சார்ந்த பிரச்சனைகளை சரி பண்ணி செரிமான மண்டலம் சிறப்பாக செயல்படுவதற்கான அத்தனை உதவிகளுமே உங்களுக்கு செய்யும். புற்றுநோய் குணப்படுத்தப்பட்டு மீண்டும் வராமல் தடுக்கப்படுவதற்கு கருவேப்பிலை எடுத்துக்கலாம். கருவேப்பிலை மிகவும் சக்தி வாய்ந்த வேதிப்பொருட்களை தனக்குள்ள கொண்டிருக்கு. கருவேப்பிலையை நம்மளுடைய தோள்களுக்கு மேலே பயன்படுத்தணும் அப்படின்னாலும், அதே போல் உணவில் தொடர்ந்து நம்ம சேர்த்துட்டு இருக்கோம் அப்படின்னாலும் தோல், வயிறு சம்பந்தமான புற்றுநோய்கள் ஏற்படுவதற்கான சாத்தியங்கள் வெகுவான அளவில் குறைஞ்சு போயிடும். கருவேப்பிலை நம்ம உணவுகளை சேர்த்து சாப்பிடும்போது உடல் உறுப்புகளில் வந்து பார்த்தோம் அப்படின்னா எந்த விதமான தீங்கு விளைவிக்கக்கூடிய செல் பரவலும், அதாவது ஃப்ரீ ரேடிக்கல்ஸ் என்று சொல்லக்கூடிய அந்த புற்றுநோய் செல் பரவல் எதுவுமே இருக்காது. கொஞ்சம் கொஞ்சமாக சாப்பிடும்போது உடல் உள்ளுறுப்புகள் இருக்கக்கூடிய அந்த புற்றுநோய்கள் எதுவுமே இருக்காது. அந்த செல் பரவல்கள் பரவாமல் நமக்கு தடுக்கப்படும், கிருமிகளும் வெளியேற்றப்படும். தோள்களுக்கு மேலே பயன்படுத்தும் போது ஸ்கின் டிசீஸ், தோல் சம்பந்தமான நோய்கள், ஸ்கின் கேன்சர், தோல் புற்றுநோய்கள் நமக்கு வராமல் தடுக்கப்படும். ஸோ ஒட்டுமொத்தமாக புற்றுநோயிலிருந்து விலக்கு பெறுவதற்கு கருவேப்பிலை உதவிகரமாக இருக்கும். சொரியாசிஸ் என்ற தோல் சம்பந்தமான பிரச்சனை தீர்வு பெறுவதற்கு, அந்த பிரச்சனையிலிருந்து விடுபடுவதற்கு கருவேப்பிலை பயன்படுத்தலாம். தோலில் இருக்கக்கூடிய செல்களில் ஏற்படக்கூடிய கெமிக்கல் டிரான்ஸ்ஃபர்மேஷன், வேதியியல் மாற்றங்களாலும் சில ஜெனட்டிக் ப்ராப்ளத்தினாலும் பரம்பரை காரணத்தாலும் சிலருக்கு வந்து சொரியாசிஸ் அப்படின்ற அந்த தோல் நோய் ஏற்படும். இந்த குறைபாட்டை குறைக்கிறதுல மருத்துவத்தில் வந்து கடுகு எண்ணெய் சிறப்பாக செயல்படுகிறது. அதனால நம்மளுடைய உணவுகளில் வந்து நம்ம கருவேப்பிலையும் சேர்த்துக்கிட்டோம் அப்படின்னாலுமே நமக்கு வந்து உள்ளிருந்து அந்த சொரியாசிஸ் பிரச்சனை தோலில் வந்து சரியாயிடும். அதே போல் நீங்கள் அந்த தோலில் அரைத்து பயன்படுத்தும் போதும் தோல் சம்பந்தமான வியாதிகள், குறிப்பாக சொரியாசிஸ் இல்லை, எந்த ஸ்கின் டிசீஸுமே எந்த தோல் நோய்களுமே உங்களை எளிதில் வந்து அணுகாது. உங்களுடைய சர்மம் ஆரோக்கியமாக இருக்கும், தோல் வந்து பளபளப்பாக இருக்கும். தலைமுடி உங்களுக்கு வந்து அடர்த்தியாக வளரக்கூடிய கருகருவென்று வளரக்கூடிய கூந்தல் அமைப்பு கிடைக்கணும்னா கருவேப்பிலை இலையை பயன்படுத்தலாம். ஏன்னா நம்மள பல பேர்த்தையும் போயிட்டு கருவேப்பிலையோட ஏதாவது ஒரு மருத்துவ நன்மைகளை சொல்லுங்க அப்படின்னு கேட்டால் நம்ம உடனே என்ன சொல்லணும்னா கருவேப்பிலையாங்க, கருவேப்பிலை சாப்பிட்டா முடி கருகருவென்று அடர்த்தியாக வளரும்னு சொல்லுவோம். அது உண்மைதான். தலைமுடி ஆரோக்கியமாக இருக்கிறது அவசியமாக இருக்கு இன்றைய காலத்தில். ஏன்னா பலருக்கும் தலையில வந்து பொடுகு தொல்லை, பேன் தொல்லை, இளநரை, பித்தநரை அந்த மாதிரி பிரச்சனைலாம் இருக்குது, முடி கொட்டுறது எல்லாமே இருக்குது. ஸோ இதையெல்லாம் க்யூர் பண்ணுறதுக்கு அதிகமாக கருவேப்பிலை நம்மளுடைய உணவுகளை சேர்த்து சாப்பிட்றதாலையும் கருவேப்பிலை ஊற வைத்த தேங்காய் எண்ணெயை தலைக்கு தடவில் நம்ம தலைக்கு தடவி வந்தோம் அப்படின்னாலும் இந்த மாதிரி தலைமுடி சம்பந்தமான பிரச்சனைகள் அனைத்துமே நீங்கிடும். அடர்த்தியாக வளரக்கூடிய கூந்தல் அமைப்பு கிடைக்கும். இதுக்கு காரணம் வந்து கருவேப்பிலை இருக்கக்கூடிய ஊட்டச்சத்துக்கள் தலைமுடியினுடைய வேர்க்கால்கள் வரைக்குமே அதை ஸ்ட்ராங் பண்ணுறதால முடி கொட்டுறது இருக்காது, பொடுகு தொல்லை, இளநரை, பித்தநரை எதுவுமே இருக்காது. அடர்த்தியாக வளரக்கூடிய கருகருவென்று வளரக்கூடிய கூந்தல் அமைப்பு நமக்கு கிடைக்கும். அனிமியா என்று சொல்லக்கூடிய ரத்த சோகை நோய் குணப்படுத்தப்பட்டு மீண்டும் வராமல் தடுக்கப்படுவதற்கு கருவேப்பிலை எடுத்துக்கலாம். உடல்ல இருக்கக்கூடிய ரத்தத்துல ரத்த வெள்ளை அணுக்களும் ரத்த சிகப்பு அணுக்களுமே வந்து கரெக்டான லெவல்ல இருக்க வேண்டியது அவசியம். ரத்தத்துல இரும்புச்சத்து குறைபாடு ஏற்பட்டுச்சுன்னா ரத்த சிகப்பு அணுக்கள் குறையும். ரத்த சிகப்பணுக்கள் குறையும் பொழுது ரத்த புரதமான ஹீமோகுளோபினுடைய கவுண்ட்டும் குறைய ஆரம்பிக்கும். அப்படி குறைஞ்சதுன்னா ஹீமோகுளோபின் நம்மளுடைய உடல் உறுப்புகளுக்கு தேவையான ஆக்சிஜன் சப்ளைவை ஸ்டாப் பண்ணிடும். ஸோ போதுமான அளவுக்கு ஆக்சிஜன் கிடைக்காததால அனிமியா என்று சொல்லக்கூடிய இந்த ரத்த சோகைக்கான அறிகுறிகளாக தென்படக்கூடிய குமட்டல், வாந்தி, மயக்கம், உடல் பலவீனம், சோர்வு, தலைவலி போன்ற அந்த மாதிரி அறிகுறிகள்லாம் நமக்கு தென்பட ஆரம்பிக்கும். இதை கியூர் பண்ணணும்னா இரும்புச்சத்து இருக்கக்கூடிய உணவுகளை எடுத்துக்கணும். கருவேப்பிலை எடுத்துக்கிட்டோம்னா இரும்புச்சத்து கிடைக்கும், ரெட் பிளட் செல்ஸ் கிடைக்க ஆரம்பிக்கும். ரெட் பிளட் செல்ஸ் இருக்கக்கூடிய அந்த ஹீமோகுளோபினுடைய கவுண்ட் வந்து கரெக்டான லெவலில் இருக்கும். ஸோ ஹீமோகுளோபின் இப்போ உடல் உறுப்புகள் இருக்கக்கூடிய அனைத்து பாங்களுக்கும் ஆக்சிஜனை கடத்தி செல்லும் போது நம்ம ரெஃப்ரெஷ்மெண்ட்டாக புத்துணர்ச்சியாக சுறுசுறுப்பாக இருப்போம். இதுக்கு நம்ம கருவேப்பிலையை பச்சையாக எடுத்துக்கலாம், பொடியாக எடுத்துக்கலாம், உணவுகளை சேர்த்தும் சாப்பிடலாம். ரத்தம் தொடர்பான பிரச்சனைகள் எதுவுமே நமக்கு இருக்காது. விஷக்கடி தீர்ந்து போவதற்கு ஒரு முதல் உதவி சிகிச்சையாக ஒரு ஃபர்ஸ்ட் எய்ட் ப்ராக்டிஸ் மாதிரி நம்ம என்ன பண்ணலாம்னா கருவேப்பிலையை பயன்படுத்தலாம். நமது வீட்டிலும் அல்லது நமது வீட்டிற்கு அருகே இருக்கக்கூடிய தோட்டங்கள், காடுகள், புதர்கள் எல்லாம் வந்து பார்த்தோம்னா தேள், பூரான், தேனி, விஷவண்டுக்கள் இந்த மாதிரி நிறைய வந்து விஷக்கடி பரவக்கூடிய பூச்சி இனங்கள் இருக்கு. இவற்றினால கடிபட்டிருக்கக்கூடிய நபர்கள் அந்த பூச்சிகளால ரத்தம் வந்து பார்த்தோம்னா அந்த நச்சு வந்து, அதாவது அவற்றினால் கடிபட்டிருக்கக்கூடிய நபர்கள் வந்து அந்த பூச்சிகளினுடைய நச்சு வந்து ரத்தத்தில் கலந்து ஒவ்வாமை ஏற்படும், அவங்களுக்கு அலர்ஜி ஏற்படும். ஸோ இதற்கு வந்து உடனடியாக சிறிது கருவேப்பிலை இலைகளை மென்று நம்ம சாப்பிட்டோம் அப்படின்னா இந்த மாதிரி விஷ ஜந்துக்களினுடைய கடியால் உடலில் பரவக்கூடிய அதோடைய நச்சுக்களை வந்து நம்ம முறிச்சிக்கலாம். ஸோ ஓரளவு அது வந்து க்யூர் ஆகிடும். அதுக்கப்புறம் நம்ம என்ன பண்ணோம் அப்படின்னா உடனே மருத்துவமனைக்கு சென்று அதற்கான சிகிச்சையை நம்ம மேற்கொள்வது நல்லது. விஷம் வந்து பரவாமல் தடுக்கிறதுக்கு இதை ப்ராக்டிஸ் வந்து நம்ம பண்ணணும். நீரிழிவு நோய் குணப்படுத்தப்பட்டு மீண்டும் வராமல் தடுக்கப்படுவதற்கு கருவேப்பிலை எடுத்துக்கலாம். நீரிழிவு ஏற்படும் சர்க்கரை வியாதிக்கு சிறந்த மருந்தாக கருவேப்பிலை இருக்குது. ஸோ இது வந்து பார்த்தோம் அப்படின்னா கசப்புத்தன்மை அதிகம் கொண்டு இருக்கிறதால நம்ம அந்த கருவேப்பிலை சாப்பிட்ட உடனே சீக்கிரத்திலே இது வந்து நம்மளுடைய ரத்தத்தில் வந்து செயல்புரிந்து பிளட்ல இருக்கக்கூடிய சுகரோட அளவை நமக்கு வந்து கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு ஹெல்ப் பண்ணும். கருவேப்பிலை இலை பொடியை தொடர்ந்து நம்ம சாப்பிட்டு வந்தோம் அப்படின்னா வெகு விரைவிலேயே நீரிழிவு நமக்கு வந்து கட்டுப்படுத்தப்படும். அதாவது பிளட்ல இருக்கக்கூடிய சுகரோட அளவு வந்து நமக்கு கண்ட்ரோலாக இருக்கும். நாளடைவில் அந்த சுகர் பிரச்சனை வந்து நம்ம விடுபட்டலாம். ஸோ அதுக்காக கருவேப்பிலை இலையை நம்ம வந்து எடுத்துக்கொள்ள வேண்டியது அவசியம். குறிப்பாக உங்களுக்கு சுகர் ப்ராப்ளம் வரக்கூடாதுன்னு நீங்கள் இப்போ தான் நினைச்சீங்கன்னா இப்போ இருந்தே கருவேப்பிலை உங்களுடைய உணவுகளை சேர்த்துக்கொள்ள வேண்டியது அவசியம். கல்லீரல் ஆரோக்கியமாக இருக்கிறதுக்கு நம்மளுடைய உணவுகளை கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். மாவுச்சத்து இருந்திருக்கக்கூடிய உணவுகளை தொடர்ந்து நம்ம அதிகமாக எடுத்துக்கிட்டு இருக்கிறது, அதுக்கப்புறம் வந்து நான்வெஜ் ஃபுட்ஸ் எல்லாம் அதிகமாக சாப்பிட்றது, தீவிர மது அருந்தக்கூடிய பழக்கம் இருக்கக்கூடிய நபர்களுக்கெல்லாம் ஒரு கட்டத்தில் கல்லீரலினுடைய செயல்பாடுகளில் பாதிப்பு ஏற்பட்டு அது உடல் நலத்திற்கு மிகுந்த ஆபத்தை ஏற்படுத்தக்கூடும். இப்படிப்பட்டவங்கெல்லாம் வந்து இந்த பழக்கத்தை நிறுத்திடணும். நார் சத்து இருந்திருக்கக்கூடிய உணவுகள் எடுத்துக்கணும். மாவுச்சத்தெல்லாம் வந்து கண்ட்ரோல் பண்ணிக்கணும். மது இருந்தக்கூடிய பழக்கத்தை விட்டு விடுவது நல்லது. ஏன்னா மது நாட்டுக்கும் வீட்டுக்கும் உயிருக்கும் கேடு, உடல் நலத்திற்கும் மனநலத்திற்குமே கேடு. அதனால தொடர்ந்து நீங்கள் வந்து கல்லீரல் அழற்சி நோயால் பாதிக்கப்பட்டிருக்கீங்கன்னா கருவேப்பிலை இலைகளை வந்து பச்சையாகவோ அல்லது உங்களுடைய உணவுகளை சேர்த்து சமைச்சு எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னாலும் கல்லீரல் சம்பந்தமான பிரச்சனைகள் கியூர் ஆகிடும். அதில் இருக்கக்கூடிய கொழுப்புகள் வந்து உங்களுக்கு அகற்றப்படும். அதில் இருக்கக்கூடிய அந்த கெட்ட கொழுப்புகள் அகற்றப்படும். அதே போல் நச்சு கிருமிகள் வந்து உங்களுக்கு வெளியேற்றப்படும் போது கல்லீரலினுடைய செல்கள் மீண்டும் புதுப்பிக்கப்பட்டு கல்லீரல் ஒரு புது உறுப்பாக தன்னுடைய வேலையை வந்து சிறப்பாக செய்ய ஆரம்பிக்கும். இயல்பாகவே மீண்டும் செயல்பட ஆரம்பிக்கும். மூலம் பிரச்சனையிலிருந்து விடுபடுவதற்கு கருவேப்பிலையை வந்து மருந்தாக பயன்படுத்தலாம். அதிக காரமான உணவுகளை நம்ம சாப்பிட்டுட்டே இருக்கிறது, தொடர்ந்து ஒரே இடத்துல உட்காந்து ஒர்க் பார்க்கறது, நாள்பட்ட மலச்சிக்கல் பிரச்சனைலாம் இருக்குன்னா இது மாதிரி பிரச்சனைகளால தான் நமக்கு மூலம் அதிகமாக ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இந்த மூல நோயை விரைவில் வந்து கியூர் பண்ணணும், அந்த மூலத்தினால் ஏற்பட்டிருக்கக்கூடிய புண்களை சரி பண்ணணும் அப்படின்னா கருவேப்பிலை சிறப்பாக செயல்படும். எனவே கருவேப்பிலை நீங்கள் வந்து என்ன பண்ணணும் அப்படின்னா மூலத்துக்கான ட்ரீட்மெண்ட்ஸ் கூடவே நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா அதை வந்து உங்களுடைய உணவுகளை சேர்த்துக்கணும். ஸோ ட்ரீட்மெண்ட்ஸ் பார்த்துக்கிட்டே நீங்கள் கருவேப்பிலை வந்து உங்களுடைய உணவுகளை சேர்த்துட்டீங்க அப்படின்னா அந்த மூலம் சார்ந்த புண்கள் வந்து உடனே விரைவில் உங்களுக்கு வந்து ஆறி போயிடும். தொடர்ந்து நீங்கள் கருவேப்பிலை இலைகளை எடுத்துக்கோங்க. அதில் கூடிய மருத்துவமைகளை பெற்று நலமோடு வாழுங்க. அடுத்த ஆரோக்கியமான பதிவில் மறக்காம சந்திப்போம். நன்றி மக்களை.